ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு என் செல்லமே. இன்று இரவுக்குள் நாங்கள் சொல்வதை கேட்டால் மனதில் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். என் செல்லமே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் வாழ்வில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று என் ஆலயம் வராமல் மட்டும் இருந்து விடாதே. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து என் உதியை எடுத்து நெற்றியில் பூசு. அந்த சமயத்தில் நீ பல சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆம் செல்லமே, முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயம் வந்து விளக்கேற்றி என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனது பாதம் எனது ஆலயத்திற்குள் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் சமம். ஆகவே மிகவும் அதற்காகத்தான் உனக்கு நல்லதொரு பலனை உனக்கு கொடுப்பதற்காக என் ஆலயத்திற்கு உன்னை வரச் சொன்னேன். அதை புரிந்து என்னை வணங்கி கொண்டிரு என் செல்லமே. ஆகவே எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகத்தான் மாறப்போகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ எதையெல்லாம் நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது உனக்கு அனைத்தும் திரும்ப கிடைக்கும். நிச்சயமாக அது கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என்னை நினைத்து கொண்டு, என்னை மனதார நினைத்து கொண்டு, என் நாமத்தை மனதார சொல்லிக்கொண்டே இருக்கும் என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடத்தி காட்டுவேன் இந்த சாயப்பா. நீ மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்கிறாய். உனக்காக உதவி செய்ய யாருமே இல்லை என்று வருந்தாதே. யாருடைய உதவியும் இல்லாமல் உன்னால் வாழ முடியும், முன்னேற்றம் அடைய முடியும். உன் சாயப்பா நான் இருக்க நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் செல்லமே? உன் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருக்கும் ஆயிரம் கவலைகளை எல்லோரிடமும் பகிர வேண்டியதே இல்லை, அது அவசியமும் இல்லை. பிறர் கேட்பார்கள், ஆனால் தீர்வு தர முடியாது அவர்களால். அந்த சுமையை நீ எங்கே வைத்தாலும் அது அதிகரிக்கும். ஆனால் என்னிடம் வைத்தால் அது குறையும் என் செல்லமே. நீ மனதை குழப்பாமல் உன் கவலைகளை என்னிடம் மட்டும் சமர்ப்பித்து, என்னிடம் மட்டும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு உன் கண்ணீரையும் உன் சொற்களையும் நிச்சயமாக அந்த தருணத்தில் நான் வீணாக விடமாட்டேன். பிறரிடம் சொன்னால் அது வெறும் வார்த்தை, என்னிடம் சொன்னால் அது என்னிடத்தில் சொல்லிவிட்டால் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன் மனதை என்னிடம் கொடுத்துவிடு. அதற்கு நல்லதொரு பதிலை, நல்லதொரு தீர்வை இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. என் செல்லமே, நீ ஷீரடிக்கு வந்து என்னை காண நீ எத்தனை மணி நேரம் காத்திருந்தாலும் அந்த காத்திருப்பு உன் புண்ணியமாக மாறும். உன் தரிசனம் உன் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும். அதனால் நீ தொலைவில் நின்றாலும் நான் உன்னை காண்கிறேன். ஆம் செல்லமே, இந்த பிரபஞ்சத்தில் எனக்கேதும் எதுவுமே இல்லை என்று நினைத்தாலும் உன்னுடன் என் அருள் என்றும் இருக்கிறது. வீடு, வாசல், பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு, மதிப்பு, இதையெல்லாம் நீயும் அடைவாய். உன் அயராத முயற்சியும் உன் உள்ளம் நிறைந்த நேர்மையும் உனக்கான நன்மையை உன்னிடம் கொண்டு வரும் நிச்சயமாக. மற்றவர்கள் சொல்வது உன் விதியை முடிவு செய்யாது. நான் சொல்வதே உன் விதி. அதை முதலில் உன் மனதில் இருக்கும் பயத்தை கைவிடு, நம்பிக்கையை பிடித்துக்கொள். இன்னும் பலர் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்வு உயர்ந்து நிற்கும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கை எப்போதும் பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் நடுவே சிக்கிக் கொள்ளும். பாசத்தை மட்டும் பிடித்து கொண்டால் உன் உள்ளம் வலிக்கலாம். தன்மானத்தை மட்டும் காத்து கொண்டால் உன் மனம் வெறுமை அடையலாம். உண்மையான ஞானம் என்னவென்றால் நீ இந்த சாய்பாபாவின் மனம் குளிர நம்பிக்கையோடு பொறுமையோடும் இருந்தாலே போதும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பா பாசத்தையும் தன்மானத்தையும் சமநிலை நடத்தும் வழியை உனக்கு நான் அருள் புரிவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ யாருக்காக உன் மன ஆசைகள் உன் சந்தோஷத்தை கூட விட்டு கொடுக்கின்றாயோ அந்த நபர் உன் பெருந்தன்மையின் ஆழத்தை உணரவில்லை என்பதுதான் உன் இதயத்தில் இன்றைய வேதனை. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உன் தியாகத்தை மனிதர்கள் புரியாவிட்டாலும் உன் சாயப்பா அதை ஒவ்வொரு கணமும் கண்டு கொண்டிருக்கிறேன். உன் அர்ப்பணிப்பு என் திருக்கோவிலின் ஆழ் மனதில் பதிந்திருக்கிறது. இன்று அவர்கள் மதிக்காத உன் நன்மையை நாளை வாழ்க்கை அவர்களுக்கு நல்லதொரு விதமாக அமையும்படி நல்லதொரு குணம்தான் உன் எதிர்காலத்தின் வெற்றி கதவுகளை திறக்கும் சாவி என் செல்லமே. கவலைப்படா. உள்ளத்தில் மகிழ்ச்சி உருவாக வேண்டுமென்றால் உணர்ச்சிகளை அடக்க பழக வேண்டும். ஆகவே தனிமையில் இருக்கும் பொழுது எண்ணத்திலும் கூட்டத்தில் இருக்கும் பொழுது பேச்சிலும் கவனமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. எதையும் நினைத்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற முழு நம்பிக்கையுடன் உனக்கான கடமைகளை செய்து உனக்கான வாழ்வை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் வாழ்க்கை அவ்வளவு எளிதல்ல என் செல்லமே. வாழ்க்கையில் வரும் சவால்கள் எதுவும் புதிதல்ல.
நாம் காணும் சவாலை விட பன்மடங்கு பெரிய பெரிய சவால்களை பலர் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கல்லுக்குள் ஒளிந்திருக்கும் சிற்பம் போல உனது உள்ளங்களில் மறைந்திருக்கும் நல்ல எண்ணங்களை முதலில் வெளிப்படுத்து. இல்லற வாழ்வு நடத்துபவர்கள் சிறந்தவர்களா, துறவாழ்வு நடத்துபவர்கள் சிறந்தவர்களா என்ற சந்தேகம் ஒரு ராஜாவுக்கு வந்தது. ஆம் செல்லமே, அந்த கதையை நான் சொன்னால் நிச்சயமாக உனக்கு ஒரு நேரம் கிடைக்கும் பொழுது அதை நிச்சயமாக உனக்கு நான் சொல்வேன். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் எதுவும் எளிதல்ல. முயற்சி செய்தால் எதுவும் கஷ்டமில்லை. தவறு வருவது இயல்புது. ஆனால் தவறு வரும் என்று நினைத்து எதையும் செய்யாமல் இருப்பது தான் தவறு. ஆகவே ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவரது தவறுகளை அவரிடம் சொல்லுங்கள். ஒருவர் மறைந்த பிறகு அவர் செய்த நன்மைகளை மட்டுமே பேசுங்கள். வயதிற்கு மரியாதை கொடுங்கள். அனைவரிடமும் மனித நேயத்துடன் நடந்து கொள்ளுங்கள். ஆத்திரமான கேள்விகளை அமைதியாக சமாளிக்க பழக வேண்டும். அவசரப்பட்டு அதில் பதில் சொல்லாமல் சிந்தித்து பதில் சொல்வது அதைவிட நல்லது என் செல்லமே. நாளை என்ன செய்யலாம் என்று யோசனை செய். நாளை என்ன நடக்குமோ என்று நினைக்க வேண்டாம். அது உனக்கான அமைதியை தொலைத்துவிடும். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் மகிழ்ச்சியாக வாழ பழகு. வாழ்வின் பொருள் அப்பொழுதுதான் உனக்கு புரியும். ஆகவே கவலையற்ற வாழ்வை இந்த சாயப்பா யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலைகளை கடந்து செல்லும் மனதை இந்த சாயப்பா எல்லோருக்கும் கொடுத்துள்ளான். ஆகவே மன அழுத்தம் வராமல் தடுக்க வேண்டும். பிரச்சனை வரும்போது அதையே நினைத்து கவலைப்படாமல் மனதை திசை திருப்பி விட வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, இம்மூன்றும் இருந்தால் போதும் வாழ்க்கையில் வென்று விடலாம். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.